பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே ரொம்ப சிறப்பு தாங்க. மார்கழி அமாவாசையப்போ இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில நம்ம என்ன விஷயங்களை செய்யணும், செய்யக்கூடாது. இந்த வருடம் அமாவாசையானது டிசம்பர் முப்பதாம் தேதி தாங்க வருது. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வு தான் அமாவாசை நாள் அப்படின்னு சொல்லுவோம். ஜோதிட சாஸ்திரத்துல சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கும் காரணமா இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாள்ல நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமா இருக்கு.
அமாவாசை.
அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியலனா கூட முன்னோர்களை நினைத்தும் எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பா நம்ம இறைக்கணுங்க. தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவங்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய நாளா அமாவாசை நாள் மட்டும்தாங்க இருக்கு. மார்கழி அமாவாசை நாள்ல என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது. பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமா கருதப்படக்கூடிய மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியதுங்க. அதிலும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் வழிபாட்டு நாட்கள்ல மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மார்கழி அமாவாசையில நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்ல, அகால மரணம் இல்லைன்னா துர்மரணம் அடைந்தவங்களுக்கு மார்கழி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டா அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் அப்படின்றது நம்பிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம மார்கழி அமாவாசையில இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டா நம்மளுடைய பல தலைமுறைகளுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கும். இந்த நாளில விரதமிருந்து வழிபட்டா பித்ரு தோஷம் நீங்குவதோடு வீட்டுல மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் இப்படியெல்லாம் கிடைக்குங்க. மார்கழி அமாவாசை நாள் அனுமனுடைய அவதார தினம் அப்படின்றதால இந்த நாளில தர்மங்கள் செய்வதால சனி தோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களையுமே நீக்கும். ஜாதகத்துல சந்திரனால பாதிப்பு இருக்கிறவங்க இந்த அமாவாசை நாள்ல நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றியும் வழிபடலாம். இல்லைன்னா சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட சந்திரனால ஏற்பட்ட தொல்லைகள் அப்படின்றது உங்களுக்கு நீங்குங்க. அன்றைய தினம் என்னென்ன செய்யணும்னா புனித நதிகள்ல நீராடணும். புனித நதியில நீராடுவதால கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமா கொடுக்கலாம். இறந்து போனவங்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் கொடுக்கலாம். கா காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கும் உணவு கொடுக்கலாம். முன்னோர்களை நினைத்த அன்னதானமும் தர்மங்கள் செய்யலாம். அரச மரத்தடியில நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால சனி தோஷங்கள் நீங்கும். நம்ம என்ன விஷயங்களெல்லாம் தவிர்க்கணும்னா சுப காரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் தொடங்குறது, புதிய முதலீடு செய்வதை தவிர்க்கணும். தேவையான பூஜை பொருட்கள், தானியம், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்றவற்றை வாங்குவதை தவிர்க்கணும். துக்க காரியங்கள்ல கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வதை தவிர்க்கணும். முன்னோர்கள் நம்மைக்கான வீட்டிற்கு வரக்கூடிய நாள் அப்படின்றதால வாசல்ல கோலமிடுவது, சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது இவையெல்லாம் தவிர்ப்பது நம்மளுக்கு நல்லது கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான.